போக மூக்குக்குள்ள போயிருச்சா?
எட்டிசேரி கிராமத்தில என் கட்டண கட்டழகி,
எட்டிசேரி கிராமத்துல என் கட்டண கட்டழகி,
பொல்லாத முனியவசாமி குடியிருக்காரு குங்கும பொட்டழகி. நமக்கு முனியவசாமி குடியிருக்காரு குங்கும பொட்டழகி.
அண்ணன் வணங்கி
சொன்ன சொல்லும் மாறாது,
ஓடி வாடா,
முனியசாமி
எந்திரா, சொல்ல சொல்லு மாறாது. வாடா,
சொன்ன சொல்லும் மாறாது. எது சரி இல்லப்பா உனக்கு சொல்வாக்கு தப்பாதுடா. என்ன நடக்குது இந்த எட்டிசேரி குலங்காக்க வந்த சாமி என்ன நடக்குது? ஏனந்த தாமதம் உனக்கு கலியரி கோடாங்கிக்கு தெரியலடா.
ஓடி வாடா, இந்த எட்டிச்சேரிய காக்க வந்த சாமி எல்லாம் துடியா இருக்குது, எந்திரிச்சு ஓடி வாடா.
ஆளுயர வீச்சருவா
கருப்பு
அதையருடா ராமநாட்டு கருப்பே புடியருவா.
ஆளுயர வீச்சருவா, நம்ம ராமநாட்டு கருப்பு அசையாது புடியருவா. கருப்பு ஓடிவா,
ஆளுயர வீச்சருவா நீ ரோஜாக்கார தங்கமுடா.
எந்திரா,
என் கருப்பே ஆடி வந்தா கட்ட வண்டி நொறுங்குமுடா. உன்னைய எதுக்குற எதிர்க்கி வளர்த்த மாடு சாயுமுடா.
கருப்பு உன் புள்ள கூப்பிடுற, எந்திரா, வாடா, ஓடிவா, வாடா.
அன்னை இல்லாத மலையாள சீமையிலே தங்கச்சிகளுக்கு பண ஓலையில கிழுக்கா இந்த பொன்னாக்கி உனக்கு காளியத்தான் மாரியத்தான் பேரு வச்சா இந்த கூட்டத்தில என் காளியம்மா பத்திரகாளி, என் தீர்த்தக்கர பொன்னாக்கி, எந்த பெண்ணு மேல குடியிருக்க.
காளியம்மா உங்களை கூப்பிட எந்திரிச்சு வாதாயி, ஓடி வாதாயி, நீ ஆடி வாமா எந்தாயி வாதாயி.
மேலவடங்கம்மாயா வாடே, மேலவடங்கம்மாயா, என் பாண்டி முடிக்கு விளையாட்டு மைதானா, என் ரோஜாக்கார தங்கமுடா, எந்த சாமி பின்தொடர்ந்தாலும் விட்டு விலகுமுடா.
எந்திரா.
என் பாண்டி முனி பின்தொடர்ந்தா ஆயுதுக்கு விட மாட்டேன். அதே அதே
கூப்பிட்டது உன் காதுல விழுகலையாடா பாண்டி முனியா? வாடா, அலறி வா, தூய் வாடா, வாடா.
கலுங்கு பொட்டலே எனக்கு வேணாம் கருப்பாயுருடையில அழகுடா பாண்டி முனி. என் பாண்டி இன்னைக்கு எட்டிசேரி
உன் அருவா துணி ஏறிச்சாடா ஐயா பாண்டி முனி ஐயா, சுருட்டோட அடிக்கிறடா எங்கடா? வாடா, ஓடி வா.
குட்டிக்கு தான் தண்ணி வச்சா குமரமுடா கருப்பே அருவா.
குட்டிக்கு தண்ணி வச்சா அவர் வர கருப்பு, குட்டிக்கு தண்ணி வச்சா அலரும் அலரும் அருவா.
குட்டிக்கு தண்ணி வச்சா குமரமுடா நாட்டு முடியருவா.
ஏ கருப்பைக்கு நாட்டு புடியருவா.
ஆட்டு குட்டிக்கு தண்ணி வச்சா அலறுமுடா கருப்பே வீசருவா.
ஆட்டுக்குட்டிக்கு தண்ணி வச்சா அவர் உமச்சருவா. எங்கடா வாடா கருப்பு, உன் மக்களை காக்க வாடா, ஓடு வாடா.
கலிசரி கமாயன என் கிழட்டு பயலக்கானாவுடா. 600 வருடம் உடமரம் படுக்க என் கலிசரி காளி முனி ஐயா.
காளி முனியையா கள்ளிச்சேரி கம்மாயாடா உன் உள்ள கூப்பிடாடா வாடா.
கலிசரி கம்மாயடா உனக்கு பட்ட உள்ளரம் பழுக்க ஆதிகளவா உன் கலியறி எல்லைய விட்டு இந்த எட்டிசேரி கிராமத்துல உள்ள சாமிய கூட்டி கூட்டி இந்த மக்களுக்கு அனுபவாயாம நீ காத்தது காத்த கடைசி வர காக்கணும் என் சாமி.
கூட வாடா, கூட வாடா.
காளிமுனி ஐயா, சாமி இருக்கு, சாமி இருக்கு, அவ்வளவுதான். நல்ல வேளை ஆம்பளை பையன் யாரும் ஆடல. ஆம்பளை பையன் ஆடினா அந்த தண்ணிக்காக ஆடுவாங்க. சில பேர் கேமராவுக்கு முன்னாடி ஆடுவேன், யூடியூப்ல நம்ம முகம் தெரியணும் இருக்கா. சாமி என்பது வந்த சாமி கூட உண்மைதான். சில பொம்பளையால கூட கொஞ்சம் ஃபீல் பண்ணுவீங்களே, ஆத்தாடி இவ பக்கத்துல உட்காந்தவன் மங்கு மங்குன்னு குதிப்பாளே, இவன் வேற அப்பப்போ சாமி அழைச்சி விடுவான்னு நினைக்கிறிய. சாமி இல்லைன்னா நம்மெல்லாம் கிடையாது, உண்மைதானே? தெய்வத்தை யாரா நம்புறீங்களா கை தட்டலாம். நான் எப்பயுமே அது இல்லைன்னா இல்லை. அதுலயும் சில பேர் திமுருக்கு ஆடுவாங்க, ஏவி விட்டுருவாங்க. அவன் மட்டும் உன் பங்காளி ஆடுறேன், நீ ஆடுற, உங்க சாமி தான்டான்டுவேன். இவன் முண்டை ஆடுனாலும் குறி சொல்ல தெரியாது. அப்படித்தான் ஒரு இளவட்ட போய் ஒரு மணி நேரம் ஆடினேன். ஊருக்காரங்கெல்லாம் பிடிக்கிறாங்க, வேட்டியை உருகுறேன், சட்டியை கிழிக்கிறேன். யாருப்பா வந்தது? கடைசியில பிள்ளையார்னு சொல்லிட்டு ஓடிட்டான். பிள்ளையார் எந்த காலத்தோட தொப்பையை வச்சு ஆடினார்? காலங்கள் மாறிக்கொண்டிருக்கிறது. நீங்கள் வருடந்தோறும் இங்க இருக்கக்கூடிய இந்த முனியப்ப சாமியை கும்பிட்டு இந்த எட்டிசேரி கிராமத்தார்கள் அந்த நாடகத்தை வைக்கிறீங்கன்னா உங்களுக்கு இன்னையிலிருந்து எந்த குறையும் வாழ்க்கையிலே வராது என்பது. நம்புற ஆளுக்கு எல்லாமே நடக்கும்.